இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ நம்ம பசங்களோட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு இடங்க. மேலே பார்த்த சந்தோஷத்தில் அழகாக ஓடிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக முள் பாருங்கள், முள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அந்த மரத்தை பிடிச்சிட்டு தான் வந்து கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் கீழே அந்த கல் இருக்குது. அப்போ நமக்கு தெரிஞ்சு இந்த கோட்டையோட மதில் சுவர் கூட அந்த வச்சு கட்டியிருக்கலாம்.
இந்த சாமியோட பேர் தெரியலையே.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய வரலாற்றை தேடிய பயணத்தில் ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், என் பின்னாடி ஒரு மலை தெரியுதுங்களா? இந்த மலையில் அங்கே பாருங்கள், அந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோட்டையோட மதில் சுவர் தெரியுது. அந்த கோட்டைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோட்டை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, salem மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழைய துர்கம் கோட்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அந்த கோட்டையோட உச்சிக்கு போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். மேலே போயிட்டு மற்ற விஷயங்களையும் நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கு வரத்துக்கு உண்டான பாதை வழி எல்லாத்தையும் வந்து நம்ம மேற்கொண்டு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்கள், போகக்கூடிய பாதை இதுதான். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அதான் அந்த இடத்துல பாருங்கள், அந்த இடத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அப்படியே வண்டியெலாம் வந்து நீங்கள் உங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா வண்டி அப்படியே பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே பாருங்கள், அது ஒத்தையடி தடம் மாதிரி வருது. இந்த ஒத்தையடி தடத்துல இப்படியே வரும். இதுலேயே வந்தீங்க அப்படின்னா மேலே ஏறத்துக்கு உண்டான பாதை வந்து தென்படுது பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ அதிகம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே வந்து இந்த மலைக்கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காது. ஸோ சங்ககிரி மலைக்கோட்டை வந்திருக்கும். ஆனால் இந்த மலைக்கோட்டை வந்து மேலே இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாது. ஸோ நிறைய அதிகம் யாரும் வந்து இந்த கோட்டை பற்றி யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த கோட்டை வந்து பழைய துர்க்கம் கோட்டைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டை ஏறக்குறைய ஒரு 800 வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. ஸோ மேலே போனால் தான் வந்து பார்த்திங்கன்னா கோட்டை எப்படி இருக்குது, அங்கே ஏதாவது கல்வெட்டுகள் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையே வந்து நமக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம அப்படியே மேலே ஏறிட்டே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்களையும் அப்படியே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வழி ஏறுது. ஸோ நீங்கள் மேலே வந்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த இடத்துல பாருங்கள், ஒரு விளக்கு மாடம் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த விளக்கு மாடத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க கரெக்டாக. இங்கே பாருங்கள், இந்த விளக்கு மாடத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் வந்து மேலே ஏறிடலாம். பாருங்கள், வந்த பாதை இதுதான். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு.
மலை தான். ஸோ நம்ம வந்து அப்படியே மேலே ஏறிட்டு மேலே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுதான் வந்து போகக்கூடிய பாதை. இதில் தான் நம்ம மேலே ஏறி போகணும். வாங்க மேலே போயிட்டு நம்ம கூட வந்து யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க 2 பேர் வந்திருக்காங்க. ஸோ இவங்க தான். இவங்க 2 பேரெல்லாம் நானும் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. ஒருத்தர் வந்து இந்த ஊருக்காரர் தான். ஸோ கஷ்டப்பட்டு தான் மேலே ஏறுறோம். பாருங்கள், உள்ளே போக போக இதோ மழை வர மாதிரியே இருக்குது, படிக்கட்டும் இருக்குது. ஸோ செப்பல் போட்டு போனால் வழுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே மழை பேஞ்சிருக்கு. ஸோ டக்குன்னு நாமளும் மேலே போயிட்டு கோட்டையை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துடலாம். ஆனால் கொஞ்சம் நம்ம எப்படி சங்ககிரி மலைக்கோட்டைக்கு மேலே இறக்குள்ள செங்குத்தா ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி இருக்குது. ஆனால் எனக்கே தெரியாது இந்த இப்படி ஒரு கோட்டை இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. இது பழைய துர்க்கம் கோட்டை, salem. அதாவது salem ஓமலூர்லேருந்து கொங்கனாபுரம் போகக்கூடிய ரோட்லேயே வந்து கொங்கனாபுரத்துலேருந்து நேராக தங்காயூர் மேடுன்னு சொல்லி ஒரு இடம் வரும். அதை தாண்டினோன்னுமே ரைட் சைடில் ரோடு கட் ஆகும், மஞ்சக்கல்பட்டி போகக்கூடிய பாதை. அதுலேயே வந்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த கோட்டைக்கு நம்ம போகலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஃபாரஸ்ட் தான். தனியாக வர வேண்டாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வரலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளைமேட் அதை விட பயங்கரமாக இருக்குது. இந்த பாறை பாருங்கள், எத்த பெரிய பாறைன்னு பாருங்களேன். ஒரே பாறை தான். மழைகளை வந்தால் நம்ம அடியில் போய் ஒண்டிக்கலாம், அப்படி இருக்குது. இது மேலே ஏறத்துக்கு போகலாம். எப்படி இந்த இடத்துல வந்து இந்த கோட்டையை அமைச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஆனால் இந்த கோட்டையை வீடியோ எடுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காகவே கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். எல்லாம் வந்து புதராக தான் இருக்குது. ஏற்கனவே முக்கால் மலை வந்துட்டு நினைக்கிறேன். சீக்கிரம் மேலே போயிடலாம். இந்த கோட்டையை பற்றி யாருமே அதிகம் யூடியூப்லேயே ஆகட்டும் மற்ற இதுலேயே ஆகட்டும் போட்டது கிடையாது. ஒரு சில பேர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நாம் வந்து அதுக்கு அடுத்தபடியாக போட்டிருக்கோம். நம்மளால் முடிஞ்ச தகவல்களை நம்ம தெரியப்படுத்துவோம். தம்பி வந்துட்டோமா?
வந்துட்டேன் சார், இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். என்ன செங்குத்தா இருக்குது, ஃபுல்லாகவே செங்குத்தா ஏறி போகிற மாதிரி தான் இருக்குது. பாரு, அவங்க தெரியுது கோட்டை.
அதெல்லாம் பாறை தான்.
வாங்க, போகலாம். ரொம்ப வந்து மூச்சு வாங்குது, ஏன்னா செங்குத்தாக இருக்குது, எங்கேயுமே வந்து சமதளமாக கிடையாது. டக்குன்னு நேரம் மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கு. வாங்க போகலாம். ஏறக்குறைய நம்ம மேலே வந்துட்டோம். தெரியுதுங்களா? அங்கே மேலே கம்பி தெரியுது பாருங்க. கடைசியாக சங்ககிரி மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய பழைய துர்க்கம்னு சொல்லக்கூடிய கோட்டைக்கு நம்ம வந்தாச்சுங்க. பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு கைப்பிடி இருக்குங்களா? பாருங்க, அழகாக வந்தாச்சு. பார்த்த சந்தோஷத்தில் அழகாக ஓடிட்டு இருக்காங்க. நாமளும் அப்படியே மேலே ஏறலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வியூங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வியூ பார்த்துருக்கீங்களா? சூப்பராக இருக்குது. நம்ம கூட வந்த பாய்ஸ் மேலே போயிட்டுருக்காங்க பாருங்கள். கடைசியாக நாம் பழைய கோட்டைக்கு வந்தாச்சு. பழைய கோட்டைக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், கோட்டையோட சுவர்கள் வந்து நம்மளை வரவேற்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இன்னமும் கம்பீரமாக இருக்குங்க. இந்த கோட்டையோட சுவர்கள் மட்டும் அப்படியே இருக்குது. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் மீதிலாம் எப்படி இருக்குன்னு. போகலாம். அங்கே பாருங்கள், கீழே நம்ம வரக்கூடிய அந்த பாதை பாருங்கள். அந்த மண் ரோடு அந்த இடத்துல பாருங்கள், லைட்டாக ரைட் சைடில் ஒரு ஒத்தையடி பாதை வருது. அதுலேயே வந்தீங்க அப்படின்னா மேலே இந்த இடத்த நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ போயிட்டு மேலே இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் கோட்டையோட மதில் சுவர்கள். கோட்டையோட மதில் சுவர்கள் வந்து இந்த கல்லுலாம் இப்போ வந்து கிடைக்குமான்னு தெரில. ஆனால் அவ்வளோ ஒரு பழமையில் வந்து அற்புதமாக இருக்குது இந்த கோட்டையோட சுவர்கள். இப்போ நாம் மேலே ஏறி வந்தாச்சு இந்த கோட்டைக்கு. இந்த கோட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா பழைய துர்கம் கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏறக்குறைய இந்த கோட்டை வந்து 800 வருடங்களுக்கு மேல் கட்டப்பட்ட, முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோட்டைன்னு சொல்கிறாங்க. இது வந்து நுழைவாயில் பாருங்க, அழகாக வந்து இந்த நுழைவாயில் வந்து எவ்வளோ அற்புதமாக காட்சி கொடுக்குதுன்னு பாருங்க. இந்த கதவை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்தோன்னா இந்த வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எதிரி படை வீரர்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா அங்கே நிற்கக்கூடிய நம்ம படை வீரர்கள் அந்த பக்கம் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள அடித்து வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுறதா சொல்கிறாங்க. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து அப்பப்போ வரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு கட்டமைப்பில் கட்டியிருக்காங்க. பாருங்க. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்குள்ளே பூந்து இப்படி வராங்க அப்படின்னா இந்த இடத்துல நின்றுருக்கீங்க, அவங்க அடித்து கொண்டு வரதா சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போயே வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். அது இல்லாமல் இது ஒரு மண்டபமாக இருந்திருக்கு. அதெல்லாம் இடிஞ்சு போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் இருக்குது. அங்கே பாருங்கள் மாடம், அதாவது விளக்கு வைக்கிறதுக்கு உண்டான மாடங்கள் பாருங்கள் மேலே இருக்குது. சரிங்களா? 3 மாடங்கள் இருக்குது. விளக்கு வைக்கிறதுக்கு உண்டான மாடங்கள் 1 2 3 மாடங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் அது சின்ன ஒரு குழி மாதிரி போகுது, என்னன்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்குது. ஸோ அவ்வளோ பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ மாடங்கள் மட்டும்தான் 3 மாடங்கள், விளக்கு வைக்கிறதுக்கு உண்டான மாடங்கள். இந்த நிலவுக்காலே பாருங்க எவ்வளோ அழகாக வேலை போட்டோட அழகழகாக டிசைனாக கட்டியிருக்காங்க. அது இன்னும் வந்து பார்த்தோன்னா அப்படியே அந்த பழமை மாறாமல் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க அழகாக இருக்குது. அந்த மயில் மாதிரியான அந்த சிம்பிள்லாம் போட்டு இந்த பக்கம் பாருங்க மயில் மாதிரியான சிம்பிள்லாம் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பாருங்க இந்த பக்கம் ஒரு ஹோல் இருக்கு. அதே மாதிரி வந்து இந்த பக்கம் ஒரு ஹோல் இருக்கு. என்னன்னா கதவை சாத்திட்டு மேலே லாக் பண்ணக்கூடிய அந்த இது போடுவாங்களே, லாக் போடக்கூடிய அந்த இடமா இருக்கலாம், அல்லது வந்து அந்த குந்தாணிகளை வைக்கக்கூடிய அந்த இடமா கூட இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல தோணுது. பாருங்க ஓட்டர் இருக்கலாம் மேலே பாருங்க, அங்கே ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? அப்போ இங்கே வந்து ஆடெல்லாம் வந்து மேய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ எந்த பயமும் இல்லை. அதுக்கப்புறம் சங்ககிரி மலைக்கோட்டைன்னு சொல்லக்கூடிய மலைக்கோட்டை அதுதாங்க. சங்ககிரி மலைக்கோட்டை தெரியுதுங்களா? அந்த தர்கா கூட தெரியுது. ஸோ அந்த மலைக்கோட்டைக்கு ஏற்கனவே நம்ம போய் ஒரு 3 வீடியோ போட்டிருப்போம். ஸோ இது நம்மளுடைய சங்ககிரி மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய பழைய துர்கம் கோட்டை. மேலே போகலாம். மேலே போயிட்டு இருக்கக்கூடிய அந்த வியூஸு, மேலே என்னென்ன விஷயங்கள் இருக்குது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. Super super super. Karthi, அந்த இடத்துக்கு போனால் இன்னும் செம்மையாக இருக்கும் வியூ பாயிண்ட்லாம். வா வா, இங்க பாருங்க, சுற்றிலும் ஃபுல்லாக மலை தான், மலைகள். அதுக்கப்புறம் அங்கே பாருங்க ஒரு கோயில் இருக்கு. என்ன கோயில்னு மேலே போயிட்டு வந்துட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ நம்ம பசங்களோட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு இடங்க சங்ககிரி மலைக்கோட்டை. பாருங்க இந்த இடத்துல ஒரு சின்ன ஆஞ்சநேயர் கோயில் மாதிரி இருக்குது. பார்க்கலாம் நம்ம மேலே போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த கோட்டையோட மதில் சுவர்கள் பாருங்க இங்கே இருக்குது. ஸோ அங்கே ஸ்டார்ட் ஆகி கீழே மேலே வரலும் இருக்குது. ஸோ இங்கே ஏதாவது கல்வெட்டுகள் அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு தகவல்கள் கிடைச்சாதான் நம்ம வந்து அதை பற்றி போட முடியும். சரி பார்க்கலாம், மேலே போனோம்னா கட்டாயம் ஏதாவது ஒரு தகவல்கள் நமக்கு கிடைக்கும். ஆனால் ரொம்ப செங்குத்தாக தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் பயமாகவும் இருக்குது.
போகலாம். பாருங்க, அந்த உச்சியில் ஏதோ ஒரு விளக்கு தூண் மாதிரி இருக்கு. இந்த விளக்கு தூணில் வந்து இன்னொன்று சொன்னாங்க, கார்த்திகை மாதம்லாம் தீபம் ஏற்றுறதா சொன்னாங்க. இதுதான் உச்சி பகுதிங்க. ரோட்லேருந்து பார்க்கல, பைபாஸ் ரோட்லேருந்து பார்க்கக்குள்ள உங்களுக்கு தெரியும். வேறு லெவலுங்க. முன்னாடி நம்ம முன்னாடி காட்சியளிக்கிறது ஒருக்காமலை தெரியுதுங்களா? ஒருக்காமலை. அங்கே பாருங்கள், ரோடு தெரியுதுங்களா? ஹைவேஸு, அதாவது Sankagiri to Omalur main road, Konganapuram வழியாக போகக்கூடிய மெயின் ரோடு அதுதான். விளக்கேற்றக்கூடிய அந்த தூண் பாருங்கள், ஒரு திருக்கோடி கம்பம் மாதிரியே இருக்குங்க இது. அதாவது அங்கே ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு வந்து தீபம் ஏற்றி திருக்கோடி ஏற்றுற மாதிரியே இது வந்து அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே தெரியுதுங்களா? இன்னும் வந்து இது இங்கே வந்து தீபம் ஏற்றி தான் இருக்காங்க பாருங்கள். என்ன டப்பாலாம் கிடக்குது, கட்டியிருக்காங்க, மாலை போட்டிருக்காங்க. ஸோ சுற்றிலையும் ஆனால் இது அமைச்சிருக்கக்கூடிய இந்த இடத்துல அழகாக சதுரமாக வச்சு வந்து கட்டியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இடிஞ்சு போச்சுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாகவே வந்து சதுரமாக வந்து வச்சு கட்டியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இடிஞ்சிருச்சு. இப்போ வந்து எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது. இது எந்த அளவுக்கு எப்படி சதுரமாக வச்சு கட்டியிருக்கான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், சதுரமாக வச்சு கட்டியிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், நாங்கள் வந்து கிளைமேட்டுக்கு வெயிலும் அடிக்காமல் மழையும் பெய்யாமல் பனி அப்படிங்கிற ஒரு கிளைமேட்டில் இருக்குது. அப்படிங்குள்ளே வந்து ஃபுல்லாகவே பூஞ்சாம் போட்ட மாதிரி அப்படி அவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள நம்ம ஒருக்காமலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக அதுக்கு ஆப்போசிட்டில் சூப்பராக இருக்குங்க, அருமை. இந்த இடத்துல ஏதாவது கல்வெட்டுகள் இந்த மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். இருந்தால் நம்ம பார்க்கலாம். நிறைய துளைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு துளை இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு துளை இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஆனால் இது வந்து ஒரு உரல் மாதிரி இருக்குங்க. ஏதோ உள்ள ஆட்டின மாதிரியே இருக்குது, ஏதோ போட்டு ஆட்டியிருக்க மாதிரி தெரியுது. இது ஒரு உரல் மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து பெரிய ஒரு ஏதோ ஒரு கம்பி நடுற மாதிரியோ அல்லது வந்து இந்த பீரங்கிகள்லாம் வச்சு தாக்குற மாதிரியோ அந்த மாதிரியான ஒரு இதில் வந்து அது அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னாவே நல்லா ஃபீல் கிடைக்குதுங்க. ஏன்னா சுற்றிலையும் பாருங்க, ஏதாவது வந்து காற்று சில்னஸ், ஒரு வெயிலும் கிடையாது. இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக வந்து ஒருக்காமலை. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து அந்த வியூ பாயிண்ட்டு எல்லாமே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து கட்டாயம் வந்து மிஸ் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வரலாம். அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கொண்டு வந்தீங்கன்னா சாப்பிட்டு இங்கேயே வந்து ஸ்டே பண்ணிட்டு போகலாம். இப்போ அப்படின்னு நம்ம பக்கத்துலலாம் போயிட்டு வேறு ஏதாவது மற்ற இடங்கள் இங்கே இருக்கான்னு சொல்லி அதையும் தெரிஞ்சுக்கிட்டு வரலாம்.
அந்த இடத்துல மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட் அந்த திருக்கோடி வைக்கிற மாதிரி அந்த கம்பம் இருந்துச்சு. அதுலேருந்து அப்படியே பேக் சைடில் இந்த பக்கம் வந்தோம். இந்த பாறையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வர மாதிரி வழி இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு அதை பார்க்கக்குள்ளே வந்து அது படிக்கட்டு மாதிரி தோணுச்சு. அந்த தண்ணி வர பாதையிலே பார்க்கக்குள்ள இங்கே வந்து சிட்டி விளக்கு வச்சுருந்தாங்க, தெரியுங்களா? அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு கடவுள் இருப்பார் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி பார்த்தோன்னா இங்கே ஒரு கம்பி அடிச்சு வச்சிருந்தாங்க, தெரியுதுங்களா? அப்போ ஏதோ பிடிச்சி இறங்கியிருக்காங்க. பட் ஆனால் எப்படி போனாங்க வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் வச்சு பார்க்கக்குள்ள உள்ளுக்குள்ளே அந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குது.
ஆ இறங்குடா.
இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு சாமி வச்சு வழிபாடு செஞ்சுருக்காங்க. ஸோ ஆனால் அதுக்கு போகிறது வந்து ரொம்ப கஷ்டங்க. ஃபுல்லாக முள் பாருங்கள், முள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அந்த மரத்தை பிடிச்சிட்டு தான் வந்து கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்குது. அது என்ன சாமின்னு தெரியல. நம்ம கூட வந்த தம்பி போயிருக்காரு, வழிபாடு நடந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு பாறையில் கம்பி அடிச்சிருக்காங்க. கம்பியில் ஒரு கயிறு கட்டி இறங்குற மாதிரி இருக்குது. இறங்குனா தான் அந்த இடத்துல பாருங்கள் ஏதோ ஒரு துண்டு வச்சு வழிபாடு செஞ்சுருக்காங்க. எப்படி அங்கே போனாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் மரத்தை பிடிச்சி தான் இறங்கணும். நாமளும் பழங்கால ஒரு கோவில் மாதிரி இருக்குது.
நாமளும் கீழே இறங்கி போய் சாமி கும்பிட்டு வரலாம் வாங்க.
இப்போ நாம கஷ்டப்பட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். இவரை பார்க்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாமின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல. புத்தர் மாதிரியும் தெரியுது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம மேலேறி போகலாம். கஷ்டப்பட்டு கீழே இறங்கி போய், ஆனால் இறங்க முடியாதுங்க. கயிறு ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா கீழே கட்டி இறங்கலாம், மற்றபடி இறங்க முடியாதுங்க. மரத்தை அப்படியே தொத்திக்கிட்டு பிடிச்சிட்டு கீழே போய் அந்த சாமியை வீடு எடுத்து போட்டிருக்கோம். இதான் பாறையில கோடு லைனாக பாருங்க, அப்படியே லைனாக இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாகவே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பக்கம் கீழே அந்த கல் இருக்குது. அப்போ நமக்கு தெரிஞ்சு இந்த கோட்டையோட மதில் சுவர் கூட அந்த வச்சு கட்டியிருக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? கீழே விழுகாத மாதிரி இந்த பாறை அப்படியே கொஞ்சம் அப்படியே குடஞ்சிட்டு கல் வச்சு அழகா அடி கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கு சாட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க அழகா செதுக்குன அந்த சதுர வடிவான கல்லுங்க பாருங்க நிறையா இருக்கு, தெரியுதுங்களா? ஸோ இந்த கல்லுங்களை வச்சு அப்படியே அழகா வந்து கோட்டையோட மதில் சுவர் பாருங்க எப்படி போயிருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, நல்லாவே தெரியுது, தெரியுதுங்களா? கோட்டையோட மதில் சுவர் இதான் கோட்டையோட மதில் சுவர். பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே போயிருக்கு பாருங்க, அது ஓரளவு நீண்டு போயிருக்கு. அப்போ ஃபுல்லாவே கவர் ஆகி எந்த பக்கமும் வந்து மேலே ஏறி வராத மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பாருங்க நம்மளோட அந்த தீபம், அதாவது ஏற்றக்கூடிய அந்த கம்பம் இருக்கு. ஸோ ஏறக்குறைய 800 வருஷத்துக்கு மேலே பழமையானதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய இடங்களை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றோம். கீழே தம்பி போயிருக்காரு. தம்பி அந்த ஏதாவது இருக்காப்பா? முகம் இருக்கா அங்க?